நேர்மை இருக்குதா? கொடுத்த கடனை ஒழுங்கா திருப்பி கொடுக்குறீங்களா? வாங்கிய கடனை கடன் என்றாலே திருப்பி கொடுப்பதற்கு இல்லைன்னு நினைத்துக் கொண்டிருக்கிறோம் நம்ம. கடனா என்ன அர்த்தம்? கடனா ஏமாத்தி வாங்குறதுன்னு அர்த்தம். அப்படி விளங்கிட்டோம் நம்ம. நம்ம என்ன விளங்கி வச்சிருக்கிறோம்? யாராவது கடனை வாங்கிவிட்டு கொடுக்கணும் என்பதற்காக எந்த ரிஸ்காவது பண்றோமா? தொண்ணூறு சதவீதம் பேர் பண்ணுவது கிடையாது. அப்படி நடந்துகிட்டு இருக்கிறோம். இந்த கடனை மட்டும் கொடுக்கல, எல்லாத்தையும் அதுல கிடைச்ச முதலீடெல்லாம் சேர்த்து கொடுக்கிற காட்சியை பார்க்கிறோம். சில ஆட்கள் இருக்கிறாங்க, ரொம்ப சோத்துக்கு லாட்டரி அடிப்பான். அந்த நேரத்தில் என்ன செய்வான்டா, அல்லாட்ட ஒரு நேரத்தை செஞ்சிருவான். என்ன நினைச்ச, யா அல்லாஹ் என்னை நீ பணக்காரனாக்கினால் ஒரு பத்து சதவீதத்தை நான் உனக்காக கொடுக்குறேன்றான். ஒன்னும் இல்லை இல்லை சும்மா சொல்ல வேண்டியானே, வச்சுக்கிட்டு இருந்தா சொல்ல மாட்டான். பத்து லட்ச ரூபா வச்சிருக்கிறவன் நான் ஒரு லட்ச ரூபாய் உனக்கு தரேன்னு சொல்ல மாட்டான். சோத்துக்கு லாட்டரி அடிக்கிற ஒருத்தன் என்ன செய்வான்னு கேட்டா, யா அல்லாஹ் என்னை நீ பணக்காரனாக்கி பாரு, எனக்கு நீ தருவதில் நான் பத்து சதவீதத்தை உனக்காக தருவேமா. அல்ல ஒரு ஐநூறு ரூபா கொடுத்தான்னு வைங்களேன், பத்து சதவீதம் கொடுத்துருவான், ஐம்பது ரூபா கொடுத்துருவான். ஒரு ஆயிரம் ரூபா அல்லா கொடுத்தான்னு வைங்களேன், நூறு ரூபாய் கொடுத்துருவான். அல்ல பத்து கோடியை கொடுத்தான்னு வைங்களேன், கொடுக்க மாட்டான், ஒரு கோடி கொடுக்க மாட்டான். இது ஒரு கோடியா? ஒரு கோடி எப்படி கொடுக்கறது? ஒண்ணும் வராம இருக்கும்போது சொன்னா, யா அல்லாஹ் எனக்கு கொடுத்தால் நான் பத்து சதவீதத்தை உனக்கு தருவேன்னு சொன்னான். அல்ல ஒரு கோடியை கொடுத்துட்டான்னு சொன்னா, அல்லது பத்து லட்சத்தை கொடுத்துட்டான்னு சொன்னா என்ன பண்ணுவான்? ஒரு லட்சமா? ஒரு லட்சத்தை கொடுக்கறது உசுரை கொடுக்குற மாதிரி உனக்கு தெரியும். ஒரு லட்சத்தை எப்படி கொடுக்கறது? அதுக்கு ஏதாவது சார்ஜா பண்ணி ஏதாவது அவனை அல்லாஹ் ஏமாத்த சமாதானம் பண்ணி கொண்டு அவன் என்ன செய்வான், எல்லாம் இன்னும் கொஞ்சம் சில பணிகள்லாம் இருக்குது, அதை முடிச்சு அப்புறமே எடுத்து கொடுத்துக்கிறேன், இப்போ ஒரு ஐம்பது ரூபாய் கொடுக்குறேன்னு என்ன செய்வான்? அல்லாஹ் ஏமாத்துறானோ இல்லையா, செய்யறான். அப்ப அல்லாஹ்விடத்துல செய்த அக்ரிமெண்ட்டுகளை காசு சம்பந்தப்பட்டதாக இருந்தால் அப்படியே பின்வாங்கிடுறாங்க. ஒரு பிரச்சனை நடக்கு, தீப்பத்தி எரியும், ஒரு வீடு குடிசையெல்லாம் பத்தி எரியும், அவசரமா மசோரா போட்டுருவோம். அந்த டென்ஷன்ல என்ன பண்ணுவான்னு கேட்டா, நம்ம பேர்ல ஆயிரம் ரூபாய் எழுதிக்கிறீங்கன்றான். இவனை நம்பி நம்மளும் போய் ஆயிரம் ரூபாய்க்கு என்னத்தை வாங்கி கொண்டு கொடுத்துட்டு வந்தா அது சொன்ன அது வந்து அது வந்து அப்படின்றான். சொன்னா இல்லையா? அப்ப இந்த காசு விஷயத்துல அளிக்கிற காலையில வர்றேன்னு சொன்னா வந்துடுறான், சாயந்தரத்துக்கு வர்றேன்னா வந்துடுறான், அதுல எல்லாம் கரெக்டா இருக்கிறான். ஒரு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பேரு காசு மேட்டர்ல வந்து வாக்களிச்சான்னு வைங்க, நிறைவேற்றுறது. அதான் அந்த அந்த எமோஷனலா சொல்லிவிட்டேன். அப்புறம் யோசிச்சு பார்த்தேன், அவ்வளவு சக்தி இருக்காது போல இருக்கு, வீட்டுல வேணாங்கிறாங்க, வேற தேவைகள்லாம் இருக்கு, சொந்தக்காரங்கெல்லாம் கேட்டு வந்துட்டாங்க, இல்ல அதுக்கு கொடுத்துட்டேன் இதுக்கு கொடுத்துட்டேன். அட அல்லாவுக்காக நீ தருவதாக வாக்களித்ததை அது எப்படி உனக்குள்ள நீ வச்சுக்கிறவ? நீ அல்லாவிடத்துல செய்யற ஒரு அக்ரிமெண்ட எப்ப நீ ஏழைக்கு கொடுக்கணும்னு ஒத்துக்கிட்டியோ அதுக்கு அர்த்தம் அல்லாஹ் கொடுக்குறேன்னு அர்த்தம். ஏழைக்கு கொடுப்பதாக ஒருவன் முடிவு செஞ்சிட்டான்னு சொன்னா அல்லாஹ்வுடைய பார்வையில என்ன, அல்லாஹ் கொடுக்குற நல்ல விளங்கிக்கணும். ஒருவருக்கு தருவதாக நீங்கள் வாக்களித்து விட்டால் அதுக்கு சொந்தக்காரன் அல்லாஹ். நீங்கள் செய்த அக்ரிமெண்ட் அல்லாஹ்விடத்திலே. நபிகள் நாயகம்